லைவ் அப்டேட்டு சாதிக்க பிறந்தவன்டா அந்த சக்கரபாண்டி அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சூர்யா வந்து உன்னை சோதிக்க பிறந்தவன்டா அந்த வெற்றிவேலு அப்படிங்கிற மாதிரி லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா Soundharya Muthukumaran ப்ளஸ் வந்து முத்துக்குமரன் செம்பாக வந்து மஞ்சரி ஜாக்லின் இவங்க எல்லாம் உட்காந்து கதர் கதர்னு கதறாங்க. சவுண்டு வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விடுது. ஆக்சுவலாக இப்போ Soundharya வந்து கிச்சன் இன்சார்ஜாக வந்து இருக்குது. அந்த கிச்சன் இன்சார்ஜாகவே Soundharya இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கதர் கதர்னு கதர்னா எப்படியாவது Soundharya கிச்சன் இன்சார்ஜை விட்டு வெளியே வரணும், தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பிளான் போட்டிருந்தா சவுண்டு அதுக்கு மேலே என்ன பிளான் போடுது அப்படின்னா இந்த மாதிரி கிராசரி டாஸ்க்கை வந்து என்னென்ன எடுக்கணும், பொருள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிளானே பண்ணிடுச்சு. என்ன பண்ணிடுச்சுன்னா இப்போது Soundharya, பவித்ரா, அப்புறம் வந்து தீபக் அண்ணா இவங்க மூணு பேரும் பேசி இப்போ Soundharyaவும் தீபக் அண்ணனும் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறதுக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படின்னு சொல்லி சவுண்டு அசால்ட்டாக சொல்லுது. உடனே கண்ணியனுக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சது. என்னது நீ போறியா Soundharya, இது பதிமூணாவது வாரம், இந்த வாரத்தில் நீ போன அதில் ஏதாவது நீ சாமான் சரி எடுக்கல அப்படின்னா எங்கள் சாப்பாடெல்லாம் என்ன ஆறுது? போன வாரம் பாருங்கள் கிச்சன் இன்சார்ஜாக இருந்த விஷால் வந்து எப்படி பண்ணால் எனக்காக தான் சண்டை வந்துச்சு, அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் போகக்கூடாது, உனக்கெல்லாம் அனுபவம் இல்லை, போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதற நடுக்க வர மாதிரி. உடனே Soundharya சொல்லுது, ஏன் பழகாதவங்க பழகட்டுமே, இது பண்ணாதவங்க பண்ணட்டுமே, கற்றுக்கிறவங்க கற்றுக்கட்டுமே, நான் போய் கற்றுக்கிறேனே, என்ன எப்படி இதை எடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் அந்த திறமை இருக்குடா அப்படின்னு உடனே அவன் சொல்கிறான். ஆனால் அவன் மட்டம் தட்டி தான் பேசுகிறான். என்ன Soundharya நீ எல்லாம் வந்து போய் ஒன்றும் எடுக்க மாட்டேன். ஆனால் அவன் தெரியும் இல்லையா, அவன்லாம் வந்து எப்படின்னா தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு தலகண திமிரு பிடிச்சவன். தனக்கு தான் அப்படியே கிச்சன் இன்சார்ஜில் எல்லாம் தெரியும், எப்படி கணக்கு போட தெரியும், எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லி தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி தான் அவன் வந்து ஒரு வேலை பார்க்குறான். ஆனால் சவுண்டு இல்லை. இதில் என்ன தெரியுமா, முத்துக்குமரனுக்கும் Soundharyaவுக்கும் லைவில் வந்து சண்டை வருது அப்படின்னு சொல்லி ஹாட் ஸ்டாரே போடுறாங்க. இதில் அந்த ஜாக்லின் அப்படி இல்லை சவுண்டு, நீ போய் இந்த ஜாமானை இப்படி இவ்வளோ இவ்வளோ எடுக்கணும், அப்படி எடுக்காட்டா என்ன ஆகுறது சொல்லு சவுண்டு. ஏய் நிறுத்து நிறுத்து, நாங்களும் எடுப்போம், நாங்களும் அதை செய்வோம் கொஞ்சம் அப்படி சாத்து. போன வாரம் கூட தான் அவனுக்கு எதுவுமே தெரில பவித்ராவுக்கு முதல்ல, அப்புறம் போய் அவங்க சமைக்கலையா, அது மாதிரி நானும் பண்ணுவேன். போன வாரம் எல்லாத்தையும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வர்றாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சவுண்டு வேறு லெவலில் சம்பவம் பண்ணுது. ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டை நான் சீரியஸாக தான் பேசணும். ஆனால் Soundharyaவுடைய அந்த ஒரு கெத்து இருக்கு இல்லையா, அதனால தான் நான் அது சீரியஸாகவே பேசலை. ஏன்னா இவன் என்ன வேணால் சொல்லிட்டு எப்படி வேணால் சொல்லட்டும், I don't care, நான் தாண்டா போவேன் அப்படிங்கிற மாதிரி சம்பவம் பண்ணி விட்டாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.